அனைவருக்கும் அன்பான வணக்கம். தேன்மொழியின் தேன் மொழிகள். தேன்கூட்டில் இனிப்பது தேனல்ல, உழைப்பு. கூட்டை பிளந்து வெளியே வருவது குஞ்சுகள் அல்ல, விடாமுயற்சி. பாறைகளின் இடுக்குகளில் வளர்வது தாவரங்கள் அல்ல, தன்னம்பிக்கை. தோல்வி உங்களை விடாமல் துரத்தினால் நீங்கள் வெற்றிப்படியை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றீர்கள் என்று பொருள். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் எடுத்த கொள்கையில் ஏற்றமுடன் உறுதியாயிருங்கள். ஏனென்றால் புதிய பாதையில் பயணிக்க முயற்சிக்கும் போது ஆதரவுகளை விட எதிர்ப்புகளையும் பயத்தை விதைப்பவர்களையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நீங்கள் முயற்சி செய்யும் பொழுது இந்த உலகம் உங்களை பார்த்து வீண் முயற்சி என்று ஏளனம் செய்யும். அதே சமயம் நீங்கள் வெற்றி பெற்றுவிட்டால் விடாமுயற்சி என்றும் பாராட்டும். ஆக வெற்றி தோல்வி இரண்டிற்கும் முக்கிய காரணம் முயற்சியே. உங்களது முயற்சிகள் தோற்கலாம், தவறில்லை. ஆனால் முயற்சி செய்வதில் ஒருபோதும் தோற்காதீர்கள். வெற்றி நிச்சயம் ஒரு நாள் உங்களை தழுவும் என்று இன்றைய தேன் மொழிகளை உங்களுக்கு தந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.